இவளுக்கு ஸ்கூல் காலேஜ் இல்லாத அன்னைக்கு காலையில் உட்காந்து நிம்மதியாக காப்பி குடிக்கிறது எவ்வளவு நல்லா இருக்கு. ஸ்கூல் காலேஜ் இருக்க அன்னைக்கெல்லாம் அப்படியே பம்பரமாக தான் நான் சுற்றிட்டு வரணும். சரி, முத நிம்மதியாக உட்காந்து ஒரு கப் காஃபியை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறது இன்னைக்கு சாப்பாடு அப்படின்னு யோசிக்கலாம். மெதுவாக செய்வோம். என்னம்மா சத்யா, அதிசயமா இருக்கு, லீவ் அன்னைக்கு இவ்வளோ வெள்ளன்னு எந்திரிச்சு வந்திருக்க வெளியே. அடையாமா நீ வேற, நான் இன்னைக்கு கோயிலுக்கு போறேன் மலர் கூட, அதனால எந்திரிச்சு வந்தேன். கோயிலுக்கு போறியா? என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை நீனு, இப்போதான் வந்து சொல்ற. அட நாங்களே நைட்டு தாம்மா முடிவு பண்ணோம், லீவ் விட்டுருக்காங்க, போர் அடிக்குது, சரி இப்படியே வீட்டே உட்காந்துருக்கிறதுக்கு கோயில் வரைக்காச்சும் போயிட்டு வரலாம்ல, அதனால தான் நேற்று நைட்டு தான் முடிவு பண்ணோம். சரி காலைல போவோமேனு, அதான் சரி போன்ட்ட சொல்லிட்டு அப்படியே கிளம்பலான்னு எந்திரிச்சேன் வெள்ளனை. எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல, இப்போ வந்து சொல்கிற. நான் இன்னும் சமைக்க கூட ஆரம்பிக்கலை, என்னத்தை சாப்பிட்டு போவ நீ? ஏம்மா நீ சமைக்கிறத சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்போ வந்து சொல்கிறேன், இல்லைன்னா நைட்டே சொல்லியிருக்க மாட்டேனா? ஏண்டி அவ்வளோ மோசமாவாடி இருக்கே சமையல்? அப்படி பச்சையாக சொல்ல முடியாது, ஒரு யூகமாக சொல்லலாம். இருக்குண்டி இருக்கும், உனக்கு 3 வேளையும் நான் வடிச்சு கொட்டுறேல, உனக்கு இதுவும் நீ சொல்லுவ, நீ இதுக்கு மேலேயும் சொல்லுவ. சரி சரி ஃப்ரீயாக விடுங்க, கோவப்படக்கூடாது. நான் வெளியே கிளம்புறேன், அதனால தான் வெளியே வந்துச்சேன். நான் போய் வேலையை பார்க்க போகிறேம்மா, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள். நீங்கள் பொறுமையாகவே சமைங்க, நான் சாப்பிட்டு போக மாட்டேன், அப்படியே போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்து அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். அதெல்லாம் சரி, போயிட்டு வரக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நீயும் மலரும் சேர்ந்து எந்த கோயிலுக்கு போகிறீங்க? போயிட்டு வந்துடுவேம்மா மத்தியானத்துக்குள்ளே, பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு தான் போகிறோம். சும்மா போயிட்டு அங்கே சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வந்துடுவோம், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. சரி சரி, அப்போ நீ போய் கிளம்பு, நான் போய் வேலையை பார்க்குறேன். இன்னைக்கு தான் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு மெதுவாக போய் வேலையை பார்க்கலாம் நினச்சேன், அதுக்குள்ளே வந்துட்டா எனக்கு ஒரு வேலை வைக்கிறதுக்கு. ஏம்மா அதெல்லாம் நான் தான் ஒன்றும் செய்ய வேணாம்னு சொல்கிறேனே, அப்புறம் என்ன? நீங்கள் பாட்டுக்கு உட்காந்து மெதுவாக காஃபியை குடிச்சிட்டு போய் வேலையை பாருங்கள். இப்போலாம் போயிட்டு எதுவும் எனக்காக செய்ய வேணாம். அதை எப்படி வெறும் வயிற்றுல போவ? நான் போய் உனக்கு 2 தோசையாச்சும் ஊத்துறேன், நீ போய் கிளம்பு. ஆனால் வேணாம்மா, நீ போய் கிளம்புன்னே, நான் பார்த்துக்கிறேன், நீ போய் கிளம்பு, நான் போய் ஒரு தோசை ஊத்துறேன் உனக்கு. சொன்னா கேட்க மாட்டீங்க. சரி என்னமோ பண்ணுங்க, நான் போய் கிளம்ப போகிறேன்ப்பா. போ போ. இந்த பிள்ளைகிட்ட 1000 தடவை சொல்லியிருப்பேன், வெளியே எங்கேயாச்சும் போகிறதா இருந்தால் முன்னாடியே சொல்லு சொல்லுன்னு. அந்த நேரத்துக்கு தான் வந்து சொல்லுது, இங்கே போகணும் அங்கே போகணும்னு. சரி இதுக்கு மேலே நம்ம இங்கே உட்காந்து பொறுமையாக காப்பி குடிச்சிக்கிட்டு இருந்தோம்னா சரிப்பட்டு வராது. போய் ஒரு 2 தோசையை ஊற்றி கொடுப்போம், சாப்பிட்டுட்டு போகட்டும். போயிட்டு எந்நேரம் திரும்பி வராலோ தெரில. கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்துட்டு எப்படி மதியானம் ஆக்கிடுவா. போய் மொத்தம் தோசையை சுடுவோம். என்ன சத்யா கிளம்பிட்டியா? ஆமாம்மா கிளம்பிட்டேன், மலர் வந்தது கிளம்ப வேண்டியதா. சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன, அங்கே இங்கே நின்றுக்கிட்டே இருக்காதீங்க. இங்கேருந்து நேராக கோயிலுக்கு போகணும், கோயிலேருந்து நேராக வீட்டுக்கு வந்துடணும், புரியுதா? அங்கே நின்று இங்கே நின்று கடல் நின்றுலாம் நிற்கக்கூடாது. சரிம்மா, எல்கேஜி பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லாதீங்க. நான் எங்கேயாச்சும் நிற்பேனா? நான் பாட்டு கோயில் போவேன், கோயில் போயிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். அதெல்லாம் நான் எங்கேயும் நிற்க மாட்டேன். சரி சரி. ஏ சத்யா பாருடா, ஆளே மாறி இருக்க.
பேசாம என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நானும் தாவணி ஏதாச்சும் போட்டு வந்திருப்பேல. பாரு, இப்போ நான் மட்டும் பேண்ட் சட்டை போட்டு வந்திருக்கேன், நீ மட்டும் நல்லா அழகா தாவணி கட்டிட்டு நிற்கிற. அட, நானே கட்டணும்லாம் நினைக்கல, திடீர்னு கட்டிட்டு போகணும்னு தோணுச்சு, அதனால கட்டினேன். இல்லைன்னா நானும் கட்டியிருக்க மாட்டேன், எப்பவும் போல சிம்பிளாக தான் வந்திருப்பேன். சரி சரி, அதெல்லாம் விடு, கிளம்புவோமா? ஆ கிளம்பலாம் கிளம்பலாம். மலர், பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும் சரியா ரெண்டு பேரும்? மா, இப்போதானம்மா என்கிட்ட சொல்லி முடிச்சிங்க, மறுபடியும் அவட்ட முதர்ந்து ஆரம்பிக்கிறீங்க. ஆமாம், அப்புறம் சொல்லாம? அதெல்லாம் நாங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வந்துடுவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க. சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வந்தா சரிதான். கிளம்புவோமா சத்யா? ஆ கிளம்புவோம் மலர். ஒரு நிமிஷம் இரு, காசு எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா. உனக்கு உண்மையாவே இந்த தாவணி அழகா இருக்கு சத்யா. அப்படியா? பாருடா, எப்பவும் சொல்ல மாட்டேன், இன்னைக்கு என்னமோ இன்னைக்கு வந்ததுலேருந்து புகழ்ந்துக்கிட்டே இருக்கு, அழகா இருக்கு அழகா இருக்குன்னு. அதெல்லாம் நாங்கள் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவோம். இன்னைக்கு ஏதோ அந்த தாவணியை பார்க்க நல்லா இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால சொன்னேன். சரி சரி விடு, டென்ஷன் ஆகாத. சத்யா, இந்த காசு பார்த்து பத்திரமா கொண்டு போயிட்டு மிச்ச காசை கொண்டு வா. ஆ சரிம்மா. சரி, ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கண்ணே. சரிம்மா சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வரோம் என்ன. ம் மலர் வா, நம்ம கிளம்பலாம். சரிம்மா, அப்புறம் அங்கே கிளம்புறோம். ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. ஆ சரிம்மா. சத்யா வா, இந்த வந்துட்டேன் வந்துட்டேன். போயிட்டு வரேம்மா, பாய். ஆ பாய் பாய், பார்த்து போயிட்டு வாங்க. அம்மா, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு இன்னைக்கு? நான் கிளம்பி போயிடுவோம், நீங்கள் உள்ளே போங்க. என்னமோ தெரியல எனக்கு இன்னைக்கு என்னமோ நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கன்னு ஓயாமல் சொல்லணும்னு தான் தோணுது. சரி நீங்கள் போயிட்டு வாங்க, நான் சும்மா தான் நிற்கிறேன். அம்மா, அதெல்லாம் நாங்கள் பத்திரமா போயிட்டு வந்துடுவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க. சரி, பார்த்து போயிட்டு வந்தா சரிதான். சரி போயிட்டு வாங்க. சரிம்மா, பாய். ஆ பாய் பாய். வா மலர், நம்ம கிளம்புவோம். ஆ சரி. இன்னைக்கே நமக்கு ஒரு மாதிரியாவே இருக்கு. பேசாம இவளை கோயிலுக்கு போவேணான்னு சொல்லியிருக்கலாமோ? சே சே, கோயிலுக்கு தானே போறா, போயிட்டு வரட்டும்.
என்ன காமாட்சி அக்கா, காலங்காத்தாலே வந்து ரோட்டில் நின்றுட்டு இருக்கீங்க?
சும்மா தான் சின்ன பொண்ணு, இந்த சத்யா பிள்ளை தான் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிச்சா, அதனால தான் சரி நான் கிளம்பி போகிற வரைக்கும் இங்கே நிற்போன்னு நின்றுட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓ, சத்யா நீ கோயிலுக்கு போகிறாளா? சரி சரி.
ஆமாம் சின்ன பொண்ணு, இந்த பிள்ளைங்க வர வர எதையுமே முன்னாடியே சொல்ல மாட்டேங்குதுங்க. காலையில் தூங்கி எந்திரிச்சு வந்து சொல்கிறா நான் கோயில் போகிறேன் மாதிரி. அப்புறம் அவசர அவசரமாக தோசையை ஊற்றி கையில் கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு போனேன். அதுவும் வேணாமா, வேணாம் எனக்கு எதுவும் செய்யாதீங்கன்னா. அப்புறம் சுட்டு கொடுக்கவும் தின்னுட்டு போறா.
சரி விடுங்கக்கா, நல்ல விஷயம் தானே கோயிலுக்கு போகிறது, போயிட்டு வரட்டும்.
ஆமாம் ஆமாம், அதனால தான் நானும் விட்டேன். வேற எங்கேயாச்சும் போறேன்னு காலங்காத்தால வந்து சொல்லியிருந்தா கண்டிப்பாக அடிதான் வாங்கியிருப்பா.
ம் சரி, அப்புறம் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு?
இப்போதான் சின்ன பொண்ணு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தூங்கியே எழுந்துடுச்சேன். அவளுக்கு மட்டும்தான் 2 தோசையை ஊற்றி கொடுத்தேன். இன்னும் ஒன்றும் செய்யலை, இனிமே தான் செய்யணும். அதான் ஸ்கூல் காலேஜெல்லாம் லீவு தானே, அதனால சரி பொறுமையாக செஞ்சுக்கலான்னு விட்டுட்டேன். இனிமே தான் போய் சமைக்கணும்.
ஸ்கூல் காலேஜ் இல்லைன்னா என்ன, நாங்களாம் வருவோமே. நாங்கள் வருவோன்றதுக்காகவாச்சும் பொறுப்போட நீங்கள் நேரம் சமைச்சு வச்சிருக்க வேணாமா?
அது சரி, காலங்காத்தால எந்திரிச்சு உட்காந்து இவளுக்காக நான் சமைச்சு வைக்கணுமா?
சும்மாக்கா சும்மா, சீரியஸ் ஆகாதீங்க.
சரி சரி வா உள்ள போலாம்.
உள்ளையா? எங்கள் மாமியார் கிளவி பால் பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்லுச்சு, அதனால தான் வந்து வெளியவே. நான் போய் பால் பாக்கெட் வாங்கி கொண்டே அந்த கிளவிட்ட கொடுத்துட்டு அப்புறம் வரேன்.
சரி சரி, அப்போ மொதல் போய் அந்த வேலையை பாரு, அப்புறமா வீட்டுக்கு வா.
ஆமாம், இல்லைன்னு அந்த கிளவி வேறு நொய் நொயின்னு கத்திக்கிட்டே இருக்கும்.
சரி சரி, போய் பால் பாக்கெட்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வா. தோசை சுட்டு வைக்கிறேன் என்ன, வந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா பொறுமையாக போய்க்கலாம் வீட்டுக்கு.
ஆ சரிக்கா சரிக்கா, நான் போய் அதுக்கு பால் பாக்கெட் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் பொருள்லாம் கேட்டுச்சு, அதெல்லாம் போய் அப்படியே வாங்கிட்டு அப்படியே நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
சரி சரி. பரவாயில்லையே, சின்ன பொண்ணு நல்லா பொறுப்பாக மாறிட்டா போல, வீட்டுக்காக கடைக்கெல்லாம் போறா. சரி சரி, என்கிட்ட பொறுப்பாக இருந்தால் சரிதான். நம்மளும் போய் வீட்டில் வேலையை பார்ப்போம். காலையில் நேரத்தில் இப்படி ரோட்டில் நடந்து போகிறது நல்லா இருக்குல்ல? ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருக்கு. சத்யா அங்கே பாரு, காரில் வர்றது ராகுல் தானே? அட ஆமாம், அவன் தான். என்ன இவன் நம்ம எங்கே போனாலும் வந்துடுறான், யாருக்கு தெரியும். சரி வா, நம்ம நடந்து போவோம். இன்னைக்கு ரொம்ப டிராஃபிக்காக வேற இருக்கு அந்த ரோடெல்லாம். ஆமாம் ஆமாம், நம்ம பொறுமையாகவே இங்கேருந்து போவோம். அந்த மெயினுக்கு போயிட்டா ரொம்ப டிராஃபிக்காக தான் இருக்கு. வண்டிலாம் பாரு எப்படி போயிட்டு வந்துட்டு இருக்குன்னு. ஆமாம், ஏன்னு தெரில, எப்போவுமே இந்த மெயினில் இருக்க ரோடு மட்டும் இவ்வளோ டிராஃபிக்காக தான் இருக்கு. ஆமாம் ஆமாம், காலங்காத்தாலே இவ்வளோ டிராஃபிக்காக இருக்கே, அப்போ மித்த நேரத்துலலாம் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும். நம்ம முக்கால்வாசி நேரம் இந்த பக்கம் காலையில தானே வர்றோம். ஆமாம் ஆமாம், வா நம்ம பொறுமையாக போகலாம்.
அட அது சத்யா தானே? சத்யா இங்க பாரு, இங்க.
என்ன?
எங்க போய்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், நீ பார்த்து போ, டிராஃபிக்காக இருக்குல்ல.
வா வா, நான் கொண்டு போய் விடுறேன்.
அதெல்லாம் வேணாம், ஏற்கனவே ரோடு டிராஃபிக்காக இருக்கு, நீ பார்த்து போ.
பரவாயில்ல வா, நான் கொண்டு போய் இறக்கி விடுறேன்.
அட நீ ரோடை பார்த்து வண்டி ஓட்டு. அச்சச்சோ ராகுல், சத்யா அங்க பாரு, ராகுலுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு.